ஏய், எங்க எங்க அழைச்சிட்டு போறீங்க?
வா, நான் சொல்றது கேளு, வா.
ஐஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஐஸே காணோம்.
வா, சத்தம் போடாத, யாரோ வந்துட போறான். ஐஸ் அப்புறம் தரேன் வா.
ஐஸ்
சத்தம் போடாத, வந்துருவாங்க எவனாவது.
கோன் ஐஸ்.
ஐஸ் கொண்டு கேக்குது. மரமா மரம் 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 வந்து எனக்கு கொலையில் விட்டுரு பஞ்சாயத்துல.
நீங்க தானே ஐஸ் என்ன சரக்கு அடிச்சிருக்கீங்களா?
ஐயோ வா, கரெக்ட், சரக்கு தான் முக்கியம். வா, வா. எவனோ சீக்கிரமா எவனோ வரத்துக்குள்ள போகணும்.
எங்க போகணும்? ஐஸ் வாங்குறதுக்கு இங்கேயே வாழைத்தோப்புல.
இது தரேன் உனக்கு. இதுக்கு முன்னாடி உனக்கு நான் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு, வா.
அப்ப ஐஸ் கிடைக்காதா?
தரேன், வாங்கிட்டு வா, வெளில போய் தரேன். வா, நல்ல இடமா பாரு. இது ஓகேவா?
எதுக்கு நல்ல இடம் பாக்குறோம்?
உட்கார்ந்து பேசதான் வா.
பேசுறதுக்கா வந்தோம் நம்ம?
இல்ல இல்ல, வா வா, உனக்கு ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். உட்காரு. இந்த இடம் சூப்பர் இடமா இருக்கு, இங்கே உட்காரு.
கதை சொல்ற.
இது சூப்பரா இருக்கு. உனக்கு ஒண்ணு புதுசா செய்வோம் சொல்லி தரவா?
ஏ என்ன என்ன சொல்லி தரவா?
உட்காரு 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 உட்காரு. அப்பா நல்ல இடம்டா, யாவனும் வர மாட்டான் இன்னைக்கு.
ஐஸ் வாங்கி தரோன்னு சொன்னீங்க.
ஏய் வாய மூடு, எவனா வந்துட போறான்.
ஐஸ்
தரேன் இப்ப வாயில எதாவது வைக்கணுமா? இப்ப ஐஸ் வேணுமா?
டேய் டேய் டேய், யார் அது? என்ன பண்ற?
ஐயோ
ஏய்
என்ன பண்ற?
ஐயோ ஐயா, விடுங்க விடுங்க விடுங்க.
என்ன பண்றீங்க? எங்க என்ன பண்ற?
ஐயோ ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லைங்க, சும்மா தாங்க வந்தோம், சும்மா தாங்க வந்தோம். ஐயோ
வீடியோ எடுக்க வந்தோம். அவர் ஐஸ் வாங்கி தரேன்னு அழைச்சு வந்தாரு.
சொல்லு.
வர்றப்பெல்லாம் வீடியோ எடுக்க வந்தீங்க. உனக்கு வேற வேலை கிடையாது, உனக்கு வேற வேலை கிடையாது.
சும்மா தாங்க வந்தோம். ஏங்க சட்டை விடுங்க, ஏங்க சட்டை விடுங்க.
வர்றப்பெல்லாம் வீடியோ எடுக்க வந்துட்டு வருவீங்க.
அவர் ஐஸ் வாங்கி தரேன்னு அழைச்சு வந்தாரு.
ஏங்க
என்ன ஐஸ் வாங்கிக்கிற? எல்லாம் வெளில வா.
ஏன் சொல்ற? ஏங்க சும்மா தாங்க வந்தோம், விட்டுருங்க.
உன்னை இங்க வாமா, வந்துரு.
ஏங்க வீட்டுக்கு தெரிஞ்சா சரி, ஏங்க வீட்டுக்கு தெரிஞ்சா சண்டை போடுங்க.
உங்க
மரியாதை கொடுத்து பேசுற, வந்துரு.
ஏங்க வீட்டுக்கு தெரிஞ்ச பெரிய அசிங்கமா போடுங்க, விடுங்க விடுங்க.
போ போ போ, அங்க போ.
ஏங்க விடுங்க விடுங்க. ஏங்க ஏங்க கேளுங்க, அந்த பிள்ளை வேணா எங்களுக்கு சும்மா தாங்க வந்தோம்.
போயாங்க, போ, அங்க போகணும்.
ஐயோ ஐயோ, எங்க அப்பா அம்மா பார்த்தா சண்டையே போடுங்க, விடுங்க விடுங்க.
போங்க.
நாங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, விடுங்க.
ஏற்கனவே ஒன்று ஆன் பண்ணி அனுப்பிச்சுட்டேன்ல, வேற வேலை கிடையாது.
ஏன் வேற வேலை எல்லாம் கிடையாது.
ஏன் சும்மா தானே வந்தோம்.
இப்ப என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
யாருக்கு என்ன என்ன
என்ன என்ன
சொல்லுமா சொல்லுமா, சும்மா தாங்க வந்தோம்.
பண்ணுவாருப்பா?
ஏ அண்ணா, நான் இப்ப எதுக்கு ஓடணும்?
அன்னைக்கு அலறி அடிச்சு ஓடணும்ல, இப்போ என்ன பண்ணுவாரு?
சட்டை விடுப்பா.
ஆ,
வீடியோ எடுக்க தான் வந்தோம்.
என்ன வீடியோ எடுக்கணும்?
ஐயோ
ஓ, அந்த ஆளு விக்கு வச்சு கூட்டு வந்திருக்கியா?
ஏங்க ஏங்க ஒரிஜினல் முடிங்க.
ஓ, இது வேற ஆளா? வேற பொழப்பு இல்லையா? பொழப்பு வேற எதுவும் இல்லை.
என்னது ஏற்கனவே இந்த வேற ஆள் வந்துட்டாங்களா?
உனக்கு என்ன வயசு ஆகுது? இது என்ன இடம்?
சும்மா தாங்க வந்தோம், சும்மா தாங்க வந்தோம்.
விவசாய அவன் காடு கரை கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கேன், தேவையில்லாத வேலை பண்ணிட்டு உட்காந்து.
இல்லைங்க சும்மா தாங்க வந்தோம், விடுங்க விடுங்க, சும்மா தாங்க வந்தோம், சும்மா தாங்க வந்தோம், சும்மா தாங்க வந்தோம், பேசிட்டு இருந்தோம்.
ம், உன் வீட்டுக்கு வச்சுருவோ, அடுத்த வீட்டுக்கு வரேன்னு.
வீட்டுல வேணா அப்பா அம்மா சண்டைக்கு வந்துருவாங்க.
ஆ, அடுத்து அடுத்து
போன் வருது வீட்டுல இருந்து.
ஃபோனை கொடு, ஃபோனை கொடு,
ஐயோ குடுத்துறாத, கொலை வந்து போவோம்.
கொடு. யார்கிட்ட பேசணும்னு பேசணும் கொடு.
யாரு போன் வருது?
இப்போ நான் ஃபோன் போடுவேன் அப்புறம்.
என்ன என்ன மிரட்டுற?
என்ன யாரு?
இந்த சவுண்டு விட்றதெல்லாம் என்கிட்ட வச்சு விடாது.
ஏய் சவுண்ட் என்கிட்ட நீ விடாத. நான் யார் தெரியுமா? யூடியூபர் பார்த்து வச்சுக்கோ.
எந்த யூடியூபர்? எந்த யூடியூபர்னா என்ன? யூடியூபர்னா என்ன முதல்ல?
பாப்பா, இந்த ஆளு சொல்லிட்டு கேட்கற மாதிரி இல்ல. இந்த ஆளு கையை பிடிச்சி தான் கேஸ் கொடுத்துருவோம்.
ஏய் என்ன
வா வா வா.
போய் கொடு போ.
நீ மூட்டு போ, அந்த ஆளை நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
வா கொடு, போய் கொடு போ.
அது
முடிஞ்சா குடியா, முடிஞ்சா என் கையை திமிரிட்டு நீ போ.
கேஸ் கொடுத்து உள்ள தள்ளி விடுவான். இப்ப தனியா அந்த பொட்டை நீ வம்பு இழுத்த நான் வந்து கேட்க வந்திருக்கேன்.
கேஸ் கொடுத்து உள்ள ம் சொல்லுவியா?
அப்படிதான் சொல்லுவான்.
எங்க வந்து சொல்லுவ?
ஸ்டேஷன்ல.
எங்க போமா போப்பா.
ஆமா, நான் சொல்றதை நம்புறாங்களா நீ சொல்றதை நம்புறாங்களா பாப்பா?
ஏய் கை விடுறா, கை விடுறா.
விட்றாவா? பொம்பளை புள்ளன்னு பார்க்குறான், பொழந்துருவான்.
என்ன
ஒரு கையா
யாரு கையை ஒண்ணும்
அவர் கை விடு.
உன் கையா பிடிச்சிட்டு இருக்கிறேன். சைலண்டா இரு.
ஏன் கையை வேணா புடிச்சுக்கோ. ஏய் கை விடு.
டேய் நீ செவன் போயா போயாங்க.
ஏய் கை விடு.
என்னை எதிர்த்து போய் ஒண்ணும் பண்ண முடியாது.
பொம்பளை என்கிட்ட பேசு, ஆம்பளைகிட்ட பேசுற தைரியம் இல்லையா?
யாரு நீ தான் இந்த ஏரியாவே இல்லை யூடியூபர் இது பண்ற வீடியோ எடுக்க வந்தன்றல, நீ வீடியோ எடுத்து போடு போ.
ஆமாண்டா.
போயா, வீடியோ எடுத்து போடு.
ஏய் அவனை விடுறா,
போயா அங்க போயா
கைய ஓடியா,
விடு.
நீ.
கைய ஓடியா, கைய ஓடியா.
போ.
ஏய் கையை விடுறா. நான் யூடியூப் விளாக் பண்றதுக்காக தான் வந்தேன்.
பிளாக் பண்ற, இது பண்ற, வேற பொழப்பு இல்லை அவங்களுக்கு.
என்ன பிச்சுலாம் பிச்சு. என்ன பொழப்பு இல்ல, என்ன பொழப்பு இல்ல?
இதே பொழப்பு பொழப்பு அலைஞ்சிட்டு வாங்குறீங்க. போ போயா, போனா போயிட்டே இருக்கணும்.
ஆ என்ன போனா போயிட்டு ஆளு முடிஞ்சும் பாரு.
போய் பாரு போ.